ஸ்ரீலங்காவை விட இங்கதான் வேதனை எங்களுக்கு சரியான கூடுதலா இருக்கு. எங்களை அனுப்ப சொல்லி உங்களோட கும்முன்னு இருக்கிறேன். எங்களுக்கு எது என்ன அனுப்பி விடுங்க. இங்க இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. நாங்க இங்க இருக்கிற கஷ்டத்தால தான் போறோம்னு சொல்றோம். எங்களுக்கு இங்க எந்த வித உதவியும் இல்லை. இங்க இருந்து நாங்க கஷ்டப்படுறோம். எங்களுக்கு சாப்பாடு கூடிய எங்களுக்கு ஒழுங்கா தாரதும் இல்லை. அவங்க கொடுக்குற சாப்பாடை திண்டா கூடிய எங்களுக்கு அல்சர் வருது, ஊசி போடணும். 3 வருஷமாக நாங்க சரியா கஷ்டப்பட்டுட்டோம். இங்க இருந்துக்கிண்டு எவ்வளோ வேதனைப்படணுமோ அவ்வளோ வேதனைப்பட்டுட்டோம். எங்களுக்கு பாஸ்போர்ட் தந்து கூடிய எங்களை அனுப்புறாங்க. இல்லை 9 குடும்பம் 13 குடும்பத்துல 9 குடும்பம் கடலாலேயே போயிட்டுது. எங்களை வச்சு ஆபீஸ்காரர்கள் டார்ச்சர் பண்றாங்க வச்சு. நான் என் புருஷனை கூட்டிக்கிட்டு ஏழாத புருஷன் வலிப்பு வருது, அவரை கூட்டிக்கொண்டு வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துல போன் அடிச்சு கூப்பிட்டு தப்பியோட முயற்சி பண்ணுன்னு சொல்லி மறைமுக போலீஸை வச்சு டிபார்ட்மெண்ட்டே வந்து கேம்பில் இறங்கிட்டாங்க. ஒரு போலீஸ் 2 போலீஸ் வந்தா பரவாயில்ல, ஊர்பட்ட போலீஸ் வந்து எங்களை டார்ச்சர், எங்களை தப்பான முடிவுல பாக்குறாங்க. ஒரு கொலகாரனை பிடிக்கிற மாதிரி எங்களை வந்து செக் பண்ணியிருக்காங்க.
எப்ப வந்தீங்க? ஏன் இலங்கையில இருந்து வந்தீங்கம்மா?
பொருளாதார பிரச்சனையா வந்த சரியான கஷ்டம் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கேயும் சரியா வேதனைப்படுறேன். ஸ்ரீலங்காவை விட இங்கே தான் வேதனை எங்களுக்கு சரியான கூடுதலா இருக்கு. நிம்மதியா படுத்துறங்க இயலாது. மழை வந்தா கூடிய குந்திக்கண்டு தான் இருக்கிறோம். ஒழுங்கான ஒரு உடுப்புகளோ எந்த விதமான இதுகளும் இல்லை. அப்படி அழுது அழுது புலம்பி ராவு சாமஞ்சாம எப்ப எங்களை இவங்க விடுதலை செய்வாங்க, எப்ப இலங்கைக்கு போகலாம்னு ஒரே அழுகையோட இருக்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? குழந்தை படிப்பு என்னமாச்சு?
குழந்தை கடைசி மகன் இங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா. இப்ப அவட படிப்பை நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கேன் உதவியில படிக்க வைக்கிறதுக்கு. எங்களை அனுப்ப சொல்லி உங்களோட கும்முன்னு இருக்கிறேன். எங்களுக்கு எது என்ன அனுப்பி விடுங்க. இங்க இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. எங்களோட ஜனாதிபதிட்ட கூடிய கெஞ்சி கேட்கிறோம், எங்களை உடனடியாக எங்க நாட்டுக்கு எடுங்கன்னு சொல்லி.
ஏற்கனவே நிறைய பேர் வந்திருந்தீங்கல்லம்மா, இது மாதிரி ஏன் அவங்களாம் எங்க?
அவங்கெல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு படகு மூலமாக போயிட்டாங்க காசு கொடுத்து. எங்கிட்ட பண வசதி இல்லை போறதுக்காக வேண்டி. அவங்க பணத்தை கொடுத்து கொடுத்து ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. எங்களால் போக முடியாம நாங்கள் இங்கே தவிச்சு கொண்டு இருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.